Hi friends, welcome back to channel. Our channel name is Easy English and Maths with me Latha. இப்போ நம்ம அங்கே பார்க்குற பேலஸ் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். J N P J N P Jeyanthi Narayanan Palace. இந்த பேலஸ் எங்கே இருக்குன்னா இரும்புலியூர் ஓல்டு ஜிஎஸ்டி ரோட், கிழக்கு தாம்பரம் அப்படின்றது. ஆல்ரெடி புக்கிங்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இங்கே புக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம உள்ளே போயிட்டு ஹால் அப்புறம் அந்த ஸ்டெப்ஸ்க்கு மேலே ஏறுறதுலாம் எனக்கு வந்து ரொம்ப அழகான அந்த போர்ட்ரேஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்படி தான் நம்ம என்ட்ரன்ஸ்க்காக நம்ம உள்ளே போனோம். ஸோ இப்போ நம்ம Jayanthi Narayanan sir palace, J N P பேலஸ்க்கு நம்ம இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ இப்போ நம்ம புக்கிங் எல்லாமே நல்லா ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்களும் சீக்கிரமாக வந்து நம்ம பேலஸில் புக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கோம். We are right now at the enter என்ட்ரன்ஸில் இருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸில் இப்போ நம்ம அழகாக இங்கே பிள்ளையாரை நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே நம்ம மேலே பேலஸ்க்காக உள்ள அடுத்த ஸ்டெப் நம்ம போகும்போது இங்கே வந்து லிஃப்ட் இருக்குது. ஏன்னா இது மூணு மாடி இருக்கு இல்லையா, ஏசி பேலஸ் வேறு, அதனால் இதுக்கு லிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் லிஃப்ட்டு ஏற முடியாதவங்களுக்கு, படிக்கட்டு ஏற முடியாதவங்களுக்கு they can use the lift. Suppose நீங்கள் நடந்து போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய ஃபேவரட் பிளேஸு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான அப்ஸ்டெர்ஸ், பியூட்டிஃபுல்லான ஸ்டெப்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறும்போது கூட உங்களுக்கு கால் வலிக்கவே வலிக்காது. ஏன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி ஒரு சாஃப்டாக ஒரு பெட்டில் நீங்கள் கால் வச்சிங்கன்னா எப்படி இருக்கும், ஸ்பாஞ்சில், ஸோ அந்த மாதிரி இருக்கும் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே. ரொம்ப ரொம்ப மார்வலஸான ஒரு பிளேஸை. ஸோ வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே நம்ம வந்து ஸ்டெப்ஸில் மேலே ஏறி வரும்போது இது வந்து ground floor. So ground floor to first ஃப்ளோரில் அழகாக ராதா கிருஷ்ணனோட குழலூதும் கண்ணனோட அழ அற்புதமான ஒரு போர்ட்ரேட்டிங்கை வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இவங்களை அப்படியே பார்த்துட்டே நம்ம ஸ்டெப்ஸை மேலே ஏறும்போது இப்போ நம்ம பார்க்குறது இப்போது இன்னும் ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ. ஸோ இப்போ நம்ம மேலே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து மேலே வரும்பொழுது பேலஸோட கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு வரும்போது அழகான ஒரு குழலூதும் கண்ணனோட ராதாவோட அற்புதமான ஒரு படம். அதுக்கு அடுத்ததாக ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு அடுத்தபடியாக நம்ம ராதாகிருஷ்ணனோட ஃபோட்டோ பார்த்தோம் இல்லையா, அதுக்கு அடுத்ததாக அழகாக லக்ஷ்மி லக்ஷ்மி அம்மா கூட அழகாக எம்பெருமான் ஏழுமலையானுடைய அழகான ஒரு அற்புதமான ஒரு ஃபோட்டோ. ஸோ இது வந்து நம்ம படிக்கட்டு ஏறி வரும்போதே நம்மளுக்கே ரொம்ப ரம்யமாக இருக்கும். நம்ம எங்கே கோயிலுக்குள்ளே இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு இப்போ நம்ம இங்கே பார்த்தோன்னா ராம், சீதாமா, பரதர், லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர், சத்ருகன் இவங்க எல்லாருமே வந்து இந்த நாலு பேரோட அனுமான்ஜியும் சேர்த்து நம்ம சீதாமாவோட அழகான இந்த படம் வந்து நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு மேலே வரும்போது இந்த ஜேஎன்பி ஜெயந்தி நாராயண் சார் பேலஸில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இந்த பேலஸ்க்கு வந்து நீங்கள் நேராக வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் நேராக வந்து பார்க்கும்போது you will have a different kind of experience. அந்த ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் நான் இப்போ காமிச்சிருக்கேன். அழகான இதே மாதிரி செகண்ட் ஃப்ளோரு, தேர்ட் ஃப்ளோர் வரைக்குமே இருக்குது. இது வந்து ரொம்ப மெயின்லேயே இருக்குது. இந்த பிளேஸ் வந்து ரொம்ப மெயின்லேயே இருக்குது. நீங்கள் அந்த சைடுக்கு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தாம்பரம் டு பெருங்களத்தூர் வரைக்கும் ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஏரிக்கரை பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடில் தாம்பரம் இருக்குது. ஸோ தாம்பரம், செங்கல்பட்டு இந்த மாதிரி இன் பிட்வீனில் இருக்கிறதுல ஒரு பெரிய மண்டபம் சொன்னோன்னா நம்ம ஜேஎன்பி பேலஸை நம்ம சொல்லலாம். Booking has started already. இது ஒரு பெரிய ஹால் கீழே இருக்குது. அதே மாதிரி பார்க்கிங் ஏரியாஸ்க்கும் நீங்கள் வெளியில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்போவுமே இந்த ரோடு வந்து பிஸியாக தான் இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு ஸ்பேஷியஸான இடம். உங்கள் காரு, பைக்கு இந்த மாதிரி உங்களோட ரிலேட்டிவ்ஸ் எவ்வளோ பேர் வந்தாலுமே இங்கே பார்க் பண்ணுற அளவுக்கு தேவையான எல்லா வசதிகளுமே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே நம்ம ஜேஎன்பி பேலஸை நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயுமே JNP palace, Jayanthi Narayan palace பற்றி நம்ம எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுத்துருக்கோம். திருமண நிகழ்ச்சிகள், உங்கள் வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த பேலஸ் வந்து நீங்கள் புக் பண்ணலாம். உண்மையிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா you will have a different kind of experience. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்காத மாதிரி ஒரு நல்ல எப்படி நம்ம ஃபேமிலி, நம்ம ஒரு குடும்பமாக எப்படி இருக்கோம் அப்படின்றத மாதிரி தான் இங்கே இருக்கும் நீங்கள் வந்து புக் பண்ணும்போது. ஸோ நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் பாஸ் பண்ணுங்கள் என்னோடய மெசேஜஸை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேலஸ் அட்ரஸ் நான் திருப்பி சொல்லிடுறேன். J N P J N P Jeyanthi Narayan palace A C, ஓகேவா? இது வந்து ஏசி பேலஸ் இது. ஸோ த்ரீ ஃப்ளோர்ஸ் இருக்குது, லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பார்க்கிங் ஏரியாஸ்க்கு வசதி இருக்குது. அப்புறம் இப்போ நம்ம பார்க்குற இவ்வளோ பெரிய இடமுமே கீழே வந்து இந்த ஃப்ரூட் சாலடு, அதுக்கப்புறம் இந்த பானிபூரி அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க இல்லையா, அது மாதிரி வச்சுக்கலாம். நிறைய இந்த ஸ்பேஷியஸ் வந்து ரொம்ப நிறைய இருக்கும். மேலே தேர்ட் ஃப்ளோருக்கு அப்புறம் மொட்டை மாடியும் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து நீங்கள் உங்கள் ஒரு தடவை நீங்கள் வந்து விசிட் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சார் நாராயண் சார் அங்கே உட்காந்துருக்காரு. ஸோ அவங்க புக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து இங்கே ஆஃபீஸ் ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து evening eight or eight thirty வரைக்கும் இந்த office should be here. So நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க. உங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்மளுடைய யூடியூப் பார்த்துட்டு யூடியூப்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக நம்ம இங்கே இடத்துல நீங்கள் புக் பண்ணி சீக்கிரமாக நம்ம பேலஸில் உங்களுடைய வீட்டு நிகழ்ச்சியை நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாரோட நம்பர் கொடுக்குறேன், nine triple four zero eight nine triple five, nine triple four zero eight nine triple five, Mister Narayan sir. So நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். சீக்கிரமாக உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸை நம்ம எல்லாருமே சேர்ந்து ஜேஎன்பி பேலஸில் செலிப்ரேட் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. Bye friends.